எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பார்த்திங்கன்னா கருட புராணத்திலிருந்து. இப்போ நம்ம மனுஷர்களாக பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் இறக்க தான் வேணும் இல்லைங்களா? இறந்து முடிஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, யமதூதர்கள் வராங்க. யம தர்மராஜா அவர் தான் இந்த உயிர்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்குற அவர். கரெக்டு டைமில் நம்மளுடைய ஆயுசு முடிஞ்ச உடனே அவர் வந்து அவருடைய தூதர்களை அனுப்புகிறாரு யம தர்மராஜா. அந்த தூதர்கள் நம்ம பூலோகத்துக்கு வந்து நம்மளுடைய உயிரை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் அவர் முன்னாடி சொல்கிறாங்க இந்த மாதிரி, அது வந்து காற்று உருவத்தில் தான் இருக்கும் அந்த உயிர். அந்த உயிரை கொண்டு போய் அந்த யம தூதர்கள் வந்து யம தர்மராஜா கிட்ட சேர்க்கிறாங்க. யம தர்மராஜா பார்த்த உடனே ரொம்ப நல்லது, ஆனால் இவனை வந்து நீங்கள் திருப்பியும் அவங்க அவங்க வீட்டிலையே விட்டுருங்க, விட்டுட்டு 12வது நாள் திருப்பி எங்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யம தர்மராஜா யம தூதர்களுக்கு சொல்கிறதாக கருட புராணம் சொல்லுது. அப்போது இந்த தூரம் பார்த்தீங்கன்னா நம்ம பூலோகத்துக்கும் யம தர்மராஜாவுடைய அந்த லோகத்துக்கும் பார்த்தீங்கன்னா 80,000 காதா தூரம் அப்படிங்கிறாங்க. அதாவது அது நியர்லி 5,60,000 மைலுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. அந்த தூரத்தை அப்படியே விதின் செகண்ட்ஸு அந்த யமதூதர்கள் திருப்பியும் நம்மளுடைய வீட்டுக்கே வந்து நம்மளுடைய அந்த காற்று உருவத்திலான ஒரு ஜீவனை விட்டுறாங்க, அந்த உயிரை விட்டுறாங்க. ஆனால் அந்த உருவம் வந்து அங்கே தான் இருக்குது. அந்த உருவத்தையே இந்த ஜீவன் பார்க்குது. அந்த உருவம் இல்லாத அந்த காற்று உருவத்தில் இருக்கிற அந்த உயிர்ங்கிறது தன்னுடைய உடலையே பார்க்குமாமாங்க. 12வது நாள் திருப்பியும் அந்த யம கிங்கரர்கள் யமதூதர்கள் வருவதாகவும் திருப்பியும் இந்த ஜீவனை எடுத்து திருப்பியும் யம தர்மராஜா கிட்ட கொண்டு போகிறதாகவும் நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. இதில் பார்த்தீங்கன்னா, இதில் கவனிக்க வேண்டியது ஒன்று பார்த்தீங்கன்னா, இறந்த உடனே நம்ம அந்த பாடியை ஒரு 2 ஹவர்ஸ் ஆவது நம்ம வச்சிருக்கணும். ஏன்னா இந்த உயிர் போய் யம தர்மராஜா செக் பண்ணுவாருங்களாமா. இன்கேஸ் இது தப்பான ஒரு உயிரை கொண்டு வந்துட்டாங்கன்னா உடனே அது திருப்பி கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அதனாலேயே சிலவங்களுக்கு கொஞ்ச நேரம் உயிர் போனதுக்கப்புறம் நம்ம இறந்தாச்சுன்னு நினச்சதுக்கப்புறம் திருப்பியும் உயிர் வர்றதுக்கான காரணமும் இதுதான் அப்படிங்கிறாங்க. அதனால தான் உயிர் போய் ஒரு 2 மணி நேரத்துக்காவது நம்ம அந்த பாடியை வச்சிருக்கணும். அதனால தாங்க நம்ம இறந்து முடிஞ்சு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான், பழைய காலத்துலலாம் அப்போவே நம்ம கிரிமேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தான் நம்ம ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு ஒரு 1 வீக் கூட வைக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக அந்த 1 வீக்குங்கிறது நம்ம சௌகரியத்துக்காக பண்ணினது.
ஆனால் முறைப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாடியுடைய அந்த உடம்புல அந்த ஹீட் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு 2-3 ஹவர்ஸ்க்குள்ளே எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஆனால் உடனே எடுக்கக்கூடாது. இறந்து முடிஞ்சு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பாடி கிரிமேஷன் நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருட புராணத்தில் வரும் ஒரு அரிய தகவல். இந்த மாதிரி புராணங்களில் வர செய்திகளை நம்ம பார்ப்போங்க. வணக்கம், பை.